ஆசைப்பட்ட மாதிரி புதுசா வீடு கட்டிட்டேன். வீட்டுக்கு தேவையான மேட்ஸ் அண்ட் விண்டோ பிளைன்ஸ்ல எங்க போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் திருச்சி, மதுரைன்னு எல்லா பக்கமும் போய் தேடி பார்த்தேன். பட் சாட்டிஸ்பாக்சன் இல்ல. கடைசியில பார்த்தா நம்ம காரைக்குடியிலேயே ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்ல, அதுவும் just opposite to S R petrol பங்க்குக்கு ஆப்போசிட்லயே அமைஞ்சிருக்குங்க யாசின் காயர்மேட். சோ உள்ள நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, போய் பார்க்கலாமா? வாவ், சொன்ன மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா இது விண்டோ பிளைன்ஸோட பிரீமியம் குவாலிட்டியில செஞ்ச ஜீப்ரா பிளைன்ஸ் அண்ட் ஏகப்பட்ட டிசைன்ஸும் இருக்கிறனால இது என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா யூபிவிசில செஞ்சதுங்க. இன்னும் ஏகப்பட்ட மேட்ஸ் வெரைட்டியும் இருக்கு, நான் காமிக்கிறேன் வாங்க. இங்க மேட்ஸ்ல பல வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது குஷன் மேட்ஸ். அதுவும் மல்டி பர்பஸ்க்கான மேட்ஸ் தாங்க இங்க எல்லாமே இருக்குது. அண்ட் நெக்ஸ்டா பாத்துட்டு இருக்கிறது வந்து ஆர்டிபிஷியல் கிராஸ் மேட். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் புல்லோட ஆர்டிபிஷியல்னஸ் அப்படியே அழகா கொடுத்திருக்காங்க. அண்ட் இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஆன்டி ஸ்லிப் மேட்ஸ். சோ நம்ம எங்கேயுமே டக்குன்னு போகும்போது ஸ்லிப் ஆகிடக்கூடாதுல, அதுக்கு யூஸ் பண்ற மாதிரி தான் ஆன்டி ஸ்லிப் மேட்ஸ். அண்ட் இதெல்லாம் எர்த் மேட்ஸ். எர்த் மேட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ்வலா எல்லா இடங்களுக்குமே யூஸ் பண்ணக்கூடிய மேட்ஸா தான் இங்க இருக்குது. கார்பெட்ஸ்லயும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஃப்ளோர் கார்பெட்ஸ் வச்சிருக்காங்க, ஏசி கார்பெட்ஸ் வச்சிருக்காங்க அண்ட் ஆபீஸ் கார்பெட்ஸும் வச்சிருக்காங்க. வேற லெவலா இருக்குங்க, ரொம்ப ஒர்த்தபிளான பிரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே யாசின் காயர் மேட்ல தாங்க ரொம்பவே ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. This is the best choice for you, please come on. Yasin coir மேட்ஸ்ல அதுவும் வந்து யூபிவிசி விண்டோ பிளைன்ஸ்ல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பிளஸ் கலர்ஸ் ரொம்பவே அழகா இங்க அடுக்கி வச்சிருப்பாங்க. எல்லோ இருக்கு, கிரீன் இருக்கு, பிரவுன் இருக்கு, வாவ், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. Very easy, very pretty. And இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட காரைக்குடியில இருந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே இவங்களோட பர்ச்சேஸ் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்து ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லுவேன். அண்ட் பார்க்கும் போது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே இருக்குங்க. Please go for it. So இது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா Yasin Coir Mat is the best choice for you.